ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு என்ன பார்க்க போகிறோம்னா மணத்தக்காளி கீரை வச்சு சாம்பார் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு நல்லா கழுவி எடுத்து ஒரு குண்டால வேக வச்சுக்கலாம். குழம்பு வைக்கிற குண்டால தான் நம்ம வேக வைக்க போகிறோம். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறோம். நம்ம முழுசாகவே சின்ன வெங்காயம் உரித்து அப்படியே முழுசாகவே சேர்த்துக்க வேண்டியதான். இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மணத்தக்காளி கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருவோம். அதை சேர்க்க போகிறோம். நம்ம ஃப்ரெஷ்ஷான கீரை, நம்ம வீட்டில் உள்ள கீரை தான். நான் வீட்டிலேயே இது பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, மணத்தக்காளி கீரை பறிக்கிற மாதிரிலாம் வீடியோ எடுத்திருப்பேன். அது வந்து நம்ம வீட்டில் உள்ளது தான். நானாக அது விதை போட்டு முளைக்க வச்சது. இந்த இப்போ மணத்தக்காளி கீரை நிறைய விதை போட்டு நான் பாவக்காய் விதை இதெல்லாம் நானே போட்டு இது பண்ணது. பாவக்காய் கூட நாங்கள் போய் ஊருக்கு போகும்போது பறிச்சுட்டு வந்தோம். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு கீரையை பாருங்கள். சூப்பரான கீரை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு பூச்சி கூட இல்லை, பூச்சி கீரையே எந்த கீரையும் இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரை சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். அது நல்லா ஆறக்கூடியது. வயிறு புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து வயிறு வேக்காடு இந்த இதெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மணத்தக்காளி கீரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு மணத்தக்காளி கீரை பருப்பில் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா சேர்த்து கீரையை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். பருப்பு வேக வைக்கும் போதே நம்ம வந்து உப்பு சேர்த்தாச்சு. பத்தலைன்னா கூட நான் சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கீரை கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துடும். பாருங்க நல்லா வெந்துருச்சு கீரை. கொஞ்ச நேரத்துலேயே கீரைலாம் நல்லா வெந்துடும். மணத்தக்காளி கீரை கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துடும். எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். இது இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் வடிச்சிட்டு இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். ஏன்னா ரெண்டு கையும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. வீடியோ கட் பண்ணி தான் மத்து வச்சு கடைஞ்சேன். பாருங்கள் சூப்பராக கடைஞ்சிருச்சு. இப்போ அந்த தண்ணியை இதில் சேர்த்து இப்போ நம்ம வடிச்சு வச்ச தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சேர்த்தனால காரமாக இருக்கும். நல்லா காரமாக டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இப்போ நம்ம வடித்த தண்ணி இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிச்சிடலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சேன். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். இது தனியாக இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். குழம்ப தாளிச்சிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது வந்து வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு வரமிளகாயை சேர்த்து இப்போது கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு குழம்பு சின்ன சீரகம் போட்டால் நல்லது. ஜீரகம் சேர்த்து இப்போ வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கணும். குழம்பு தலையுது. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பெருங்காயம் ஒரு கட்டி சேர்த்துக்கிறேன். நான் கட்டி பெருங்காயம் தான் அதிகம் சேர்ப்பேன். ஒரு கட்டி வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடும் பெருங்காயம். இப்போ சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெயிலே வதக்கி சேர்த்தா அந்த பச்சை வாசனைலாம் போய் செம்ம டேஸ்ட், சாம்பார் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெயிலலாம் வதக்கி இப்போ சேர்த்துக்கலாம். குழம்போட சேர்த்து நல்லா கலந்து விட்டு சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மணத்தக்காளி கீரை சாம்பார் ரெடி. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மணத்தக்காளி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட கிளறி சாப்பாடு போட்டு கிளறி கொடுக்கலாம். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.